அனைவருக்கும் devine healer ji மற்றும் ரேகி தாந்திரிக் மாஸ்டர் அன்பு வணக்கம்.
ஆமாம்,
இன்றைக்கி நாம் பார்க்குறது ஒரு அரிதான மூலிகை. அந்த மூலிகையினுடைய பேர் வந்து குப்பைமேனி அப்படின்னு பேர். அதற்கு பூனை வணங்கி அப்படின்னு கூட ஒரு பேர் இருக்குது. அது ஏன் இந்த மாதிரி பூனை வணங்கி அப்படின்னு பேர் வந்தது அப்படின்னு சொன்னால், அந்த குப்பைமேனி செடியை அந்த செடியோடு அந்த பூனைக்கிட்ட காட்டினீங்கன்னா அந்த அது திரும்பி கூட பார்க்காது.
புஸ்தக புஸ்தகத்தில் போட்டிருக்கு.
அந்த செடியை பிடுங்கி வேரை வந்து பூனைக்கிட்ட போட்டுக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, அது திரும்ப திரும்ப அந்த வேரை வந்து வணங்குற மாதிரி அது வந்து அதனுடைய செயல்பாடை நீங்கள் பார்த்தீங்கன்னா ஆச்சரியப்படுவீங்க.
இது பேர் பூனை வணங்கின்னு பேர். இந்த வேர் பேர். இது வந்து குப்பை மேனி தழை தானே, அது பேர் தான் பூனை வணங்கி. பூனை பார்த்துச்சுன்னா விட்றதில்ல வேறு அப்படின்னு சொல்லிட்டு இதில் போட்டிருக்குது புத்தகத்தில்.
இப்போ நம்ம அந்த வீடியோவை தான் நீங்கள் பார்த்துட்ருக்கிறீங்க. நீங்கள் இதை வந்து பரீட்சை பண்ணி பார்க்கணும், இதை வந்து சோதனை பண்ணி பார்க்கணும் அப்படின்னு சொன்னால், உங்களுடைய வீட்டு பூனைக்கிட்டேயோ அல்லது உங்கள் உங்களுக்கு தெரிஞ்சவங்க பக்கத்து வீடு எதிர் வீட்டினுடைய நபர்களுடைய அறிமுகமானவங்களுடைய வீட்டுக்கு கொண்டு போய் இந்த குப்பைமேனி செடியை பிடுங்கி கொண்டு போய் அதனுக்கு பூனைக்கு முன்னாடி போட்டு பாருங்கள்.
நான் இல்லைன்னு வச்சுக்கோ ஓடிடும். நீங்கள் இல்லைன்னா நீங்கள் இல்லைன்னு வச்சுக்கோ ஓடிடும். நான் எடுத்தா.
அது என்ன நடக்குது அப்படின்னு நீங்களே ஆச்சரியப்படுவீங்க. அந்த பூனை வந்து அந்த வேரை வந்து திரும்ப திரும்ப போயிட்டு அதை வந்து முகருது, அப்புறம் மூஞ்சியில் தடவுது, அப்புறம் திரும்ப திரும்ப எடுத்து அது வந்து ஒரு கொண்டாடு, எப்படி ஒரு சின்ன குழந்தைகிட்ட பொம்மை கொடுத்தா எப்படி அது கொண்டாடுமோ அதே அளவுக்கு அந்த வேரை வந்து அந்த பூனை வந்து நடந்துக்குது. இதை வந்து இயற்கையில் நம்ம சித்த புருஷர்கள் பூனை வணங்கின்னு ஏன் பேர் வச்சாங்க அப்படின்னா, நம்ம இன்றைக்கி சோதனை மூலமாகவே இன்றைக்கி தெரிஞ்சவங்க வீட்டுக்கு போய் அந்த குப்பைமேனியினுடைய செடியை வேரோடு பிடுங்கி கொண்டு போய் போட்டு அதை நாங்கள் நீங்கள் பார்த்துட்ருக்கிறீங்க. இயற்கையில் எங்கும் வளரக்கூடிய இந்த குப்பைமேனி மூலிகையை வந்து நம்ம முன்னோர்கள் பூனை வணங்கியது அப்படின்னு தான் சொல்லியிருக்கிறாங்க. சித்த புருஷர்கள் இதுக்கு இந்த மாதிரி தான் பேர் வச்சுருக்காங்க. இது சாதாரண செடியாக இருந்தாலும் இதற்கு பின்னால் பெரிய ரகசியம், விலங்குகளினுடைய இயற்கை உணர்வு, மருத்துவ பயன் ஆகியவை இருக்கிறது. இந்த பூனை வணங்கி அப்படின்றது ஏன் பூனையை வணங்குது அப்படின்னு பார்ப்போம். குப்பை மேனியுடைய இலை, விதை, வேர் உள்ள சிறப்புகள் பூனையை ஈர்க்கிறது. அந்த வாசனையை உணர்ந்த பூனை தன்னிச்சையாக தலையை தாழ்த்தி வணங்குவது போல் நடந்து கொள்கிறது. சில சமயம் பூனைகள் இதில் உருண்டு ஆடி சுழன்று மயங்கி கிடக்கின்றன. இந்த இயற்கை நடத்தை தான் மக்களை கவனித்து இதை சித்த புருஷர்களெல்லாம் வந்து சித்த நூல்களில் இந்த செடிக்கு பூனை வணங்கி அப்படின்னு பெயர் வச்சிருக்கிறாங்க. இது நாம் வந்து சோதனை செஞ்சு பார்த்தோம். இந்த செடியை தூக்கி போட்டோம். போட்ட உடனே அதே மாதிரி தான் வேலை செய்யுது. இந்த மூலிகையினுடைய அரிதான பயன் அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா, மகாலட்சுமியுடைய தன்மை கொண்டது அப்படின்னு குப்பை மேனியுடைய வேருக்கு அது மாந்திரீகத்தில் வருது. குப்பை மேனியுடைய வேர் நிறைய வசிய விஷயங்களுக்கு பயன்படுத்துகிறாங்க மாந்திரீகத்தில். இப்போ அந்த வேரை வந்து நேரடியாக பூனைக்கிட்ட போட்டு நம்ம பரீட்சை பண்ணி பார்த்தாச்சு. உலகளாவிய ஒப்பீடு அப்படின்னு பார்த்தோம்னா, வெளிநாட்டில் கேட்னிப் நிப்பேட்டா கேட்டேரியா அப்படின்னு ஒரு செடி இருக்குது. அந்த செடியை வந்து பூனைக்கிட்ட போட்டாங்கன்னா பூனை வந்து இதே மாதிரி மயங்கி அந்த செடியை வந்து வணங்குற மாதிரி செஞ்சிட்ருக்குது அப் அப்படின்னு இருக்குது. இந்தியாவில் கேட்னிப்புக்கு நிகராக கருதப்படுவது தான் இந்த குப்பை மேனி. அதனால் இதை வந்து இந்திய பூனை செடி அப்படின்னு இதனை குறிப்பிடுறாங்க. சித்தர்களுடைய பார்வையில் பார்த்தா சித்தர்கள் பூனை வணங்கி மூலிகைக்கு சுத்திகரிக்கும் ஆற்றல் உண்டு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாங்க. இந்த வேரை வந்து நாம் பாடம் பண்ணி நாம் போயிட்டு அது ஒரு திங்கட்கிழமை நாளில் வந்து அந்த செடிக்கு வந்து காப்பு கட்டி பிராண பிரதிஷ்டை அப்படின்னு சொல்லிட்டு உயிர் கொடுத்து அதை வந்து ஜீவ மூலிகையாக, அது என்றுமே உயிர் இருக்கக்கூடிய மூலிகையாக அதை பறிச்சுட்டு வந்து எதுவும் இரும்பு நகங்கள் படாமல் பறிச்சுட்டு வரணும். பறிச்சுட்டு வந்து அந்த வேர்களை வந்து நம்ம கை கையிலே வந்து க்ளவுஸோ ஏதோ போட்டு அந்த வேரை மட்டும் தனியாக எடுத்து அதை வந்து மந்திரங்கள் ஏற்றும் பொழுது, இந்த குப்பைமேனி செடிக்குரிய மந்திரம் இருக்குது, வசிய மந்திரம் இருக்குது. அந்த மந்திரங்கள் ஏற்றும் போது அபரீதமாக வேலை செய்யும். நீங்கள் யாருக்காவது உடம்பு சரியில்லைன்னு சொன்னால் இந்த குப்பைமேனி செடியை தாயத்தில் கட்டிக்கிட்டு நீங்கள் அவங்களுக்கு பாடம் போடுறது அல்லது ஹீலிங் பண்ணுறது பண்ணால் உடனே நூறு சதவீதம் உடனே நல்லா ஆவாங்க. இதெல்லாம் வந்து அனுபவ ரீதியாக வேதங்களில் எழுதிட்டுருக்கு. நாலு வேதமாகிய ரிக், யஜூர், சாமம், அதர்வணத்தில் அதர்வண வேதத்தில் இருக்குது. இந்த ஜீவ மூலி, உயிர் மூலி, சாகா மூலி, இந்த மாதிரி எல்லாம் மூலிகையை பற்றி நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்கு. நாம் இன்றைக்கி இது வந்து சோதனை செஞ்சு பார்த்ததில் இது உண்மைன்னு தெரிஞ்சுக்கிட்டு தான் இந்த வீடியோவை போடுறோம். நீங்களும் உங்களுக்கு சந்தேகம் இருந்தாலோ அல்லது உங்களுக்கு பரீட்சை செஞ்சு பார்க்கணும் அப்படின்னு தோன்றுச்சுன்னா நீங்கள் ஒரு குப்பைமேனி செடியை பிடுங்குங்க, கொண்டு போய் உங்களுக்கு அறிமுகமான, ஏன்னா அறிமுகம் இல்லாத பூனைக்கிட்ட போட்டால் அது ஓடிடும். அறிமுகமான வீட்லேயே உங்களுடைய வீட்டில் ஏதாவது பூனை இருந்தால் அதுக்கிட்ட போட்டு பாருங்கள். இல்லைன்னா உங்களுக்கு தெரிஞ்சவங்க வீட்டில் கொண்டு போய் கொடுத்துட்டு நீங்கள் அது போகாது, அதை நீங்கள் தூரமாக நின்று கொஞ்சம் ஓரமாக நின்று பாருங்கள் அது என்ன செய்யுதுன்ட்டு ஆச்சரியப்படுவீங்க. இவ்வளவு அற்புதமான விஷயங்கள் நடக்குது. பூனை வந்து உடல் நச்சுக்களை வெளியேற்ற அந்த மூலிகையை தேடி வணங்குவது போல நடந்து கொள்கிறது அப்படின்னு சொல்லிட்டு யோக நூற்களில், மருத்துவ நூற்களில் சொல்லுது. அதே போல் மனிதர்களுக்கும் இந்த மூலிகை ரத்தத்தை சுத்திகரிப்பு செய்யக்கூடிய மூலி தான் இது. வைத்தியத்தில் பயன்படுத்துகிறாங்க. மருத்துவ பயன் அப்படின்னு சொன்னால் சித்த மருத்துவத்தில் இது குருதி சுத்தம், சளி, இரும்பல், புண்கள், தோல் நோய்கள். அதாவது இது பேரே குப்பை மேனின்னு ஏன் வந்தது அப்படின்னு சொன்னால், மேனி குப்பையாக இருந்துச்சுன்னா தங்கமாக மாற்றிடும், அதுக்காக தான் அது குப்பை மேனின்னு வந்தது. சிறுநீரக பிரச்சனைகள், குடல் புழுக்கள், காய்ச்சல் ஆகியவற்றை குணப்படுத்தக்கூடிய சக்தி இந்த குப்பை மேனிக்கு இருக்குது. குப்பை மேனி கசாயம் உடலில் வந்து தீய வெப்பத்தை தணித்து சமநிலையை ஏற்படுத்துகிறது.
கிராமிய நம்பிக்கை அப்படின்னு சொல்ல, இப்போ கிராமப்புறத்தில் இருக்கக்கூடிய நம்பிக்கை அப்படின்னு பார்த்தோம்னா, கிராம கிராமங்களில் பூனை வணங்கி என்பது ஒரு அறிகுறியாக தான் அவங்க வந்து பார்க்குறாங்க. அது உண்மை அப்படின்னு ஒத்துட்ருக்குறாங்க மலை ஜாதிகளுக்கும். பூனை இந்த செடிக்கு வணங்கினால் அந்த இடத்தில் ஒரு நல்ல சக்திகள் இருக்கிறதா நம்பப்படுது.
புஸ்த புஸ்தகத்தில் போட்டிருக்கு.
பூனை வணங்கும் இடம் அம்சமான ஆற்றல் மையமாக கருதப்படுகிறது.
இது பேர் பூனை வணங்கின்னு பேர்.
அறிவியல் விளக்கமாக பார்த்தோம்னா, குப்பை மேனியில் உள்ள ஆல்கலாய்டு ம மற்றும் டர்பன் பூனையினுடைய மூளையில் சுக ஹார்மோன்கள் டோப்பாமீனை ஓப்பன் பண்ணுது.
இந்த வேர் பேர். இது வந்து குப்பைமேனி தழை தானே, அது பேர் தான் பூனை வணங்கி. பூனை பார்த்துச்சுன்னா விட்றதில்ல வேறு அப்படின்னு சொல்லிட்டு இதில் போட்டிருக்குது புஸ்தகத்தில்.
நீங்கள் வந்து சைக்காலஜியில் இது வருது.
நான் இல்லைன்னு வச்சுக்கோ ஓடிடும்.
டோப்பாமீன் அப்படின்றது தான் ஒரு மனிதனுடைய மூளையை வந்து சாந்தப்படுத்துறது, தூக்கம் வர்றதுக்கு செய்கிறது இந்த டோப்பாமீன் அப்படின்னு பேர்.
நீங்கள் இல்லைன்னா நீங்கள் இல்லைன்னு வச்சுக்கோ ஓடிடும். நான் எடுத்தா.
இந்த குப்பை மேனியுடைய வேரும் அந்த டோபாமீனை ஓப்பன் பண்ணுது. இலையோ தண்டோ அதெல்லாம் பண்ணுறதில்ல. அது தண்டையும் இலையும் அது கவனிக்கிறதே இல்லை. வேறு தான் அது போய் தன்னுடைய வேலையை செய்யுது. அது வேரில் தான் போய் செய்யுது. அது நம்ம தான் நேரடியாகவே அதை வந்து வீடியோவாக எடுத்தோம். அந்த வீடியோ தான் நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறீங்க. இந்த டோபாமைனை ஓப்பன் பண்ணுறதுனால தான் அது வந்து அதுக்கு வணங்கி வணங்குற மாதிரி நினச்சி அதை வந்து கு பூனை வணங்கின்னு பேர் வச்சுருக்காங்க. பூனைக்கு ஆனந்தம், அமைதி, வணங்குவது போல நடந்து கொள்கிறது. இது முற்றிலும் இயற்கை ரசாயன விளைவு தான். இது ஒரு ரசாயன விளைவு தான் அப்படின்னு சொல்லிட்டு அறிவியல் சொல்லுது. ஆன்மீக நோக்கத்தில் பார்த்தோம்னா, பூனை வணங்குவது போல தோன்றுவதால் மக்கள் இதை தெய்வீக சின்னம் என்று எடுத்தார்கள். இயற்கை கூட நமக்கு வணங்குகிறது என்று எண்ணம் இதன் மூலம் பரவுகிறது. இதனால் இந்த செடி ஆன்மீக பாரம்பரியத்தில் ரொம்ப மதிப்பு மிக்கது. குப்பை மேனியும் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ அதிசயமான விஷயங்கள் நிறைய இருக்கும். நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி அதை வந்து காப்பு கட்டி பிராண பிரதிஷ்டை அப்படின்னு சொல்லி உயிர் கொடுத்து அந்த மூலிகையை எடுத்துகிட்டு வந்து நம்ம முறையாக எப்பயுமே ஒரு மண்டல பூஜைகள், கோ கோடிக்கணக்கான மந்திரங்கள் ஏறினா தான் இந்த வேர்களுக்கு உயிர் சக்தி வரும். நிறைய பேருக்கு இந்த விஷயம் தெரியாது. மாந்திரிகர்கள் மற்றும் வைத்தியர்களுக்கு கூட இந்த விஷயங்கள்லாம் தெரியும். வை எவ்வளோக்கு எவ்வளோ மந்திரங்கள் ஏற்றப்படுகிறதோ அந்த அளவுக்கு அந்த மூலிகை வேலை செய்யும். மூலிகைகள் அபரீதமாக வேலை செய்கிறது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்துக்கும் தெரியும். மூலிகையினுடைய வரிசையில எட்டு மூலிகைகள் ஒரு அட்டவணைகள் இருக்குது. அதே மாதிரி எட்டு அட்டவணைகள் கொண்டது. எட்டு எட்டு அறுபத்தி நாலு மூலிகைகள் வந்து ராஜ மூலிகைகள், உயிர் கொடுக்கக்கூடிய மூலிகைகள் அப்படின்னு கணக்கு போட்டிருக்கிறாங்க. அது அஷ்டகர்ம மூலிகைகள்னு கூட சொல்லுவாங்க. ஒரு ஒரு ஸ்தம்பனம், பேதனம், வசியம், மாரணம் இந்த மாதிரி சொல்லக்கூடிய இந்த அஷ்டகர்மத்தில் இந்த மூலிகைகளை எட்டு மூலிகைகள் ஒரு ஒரு சாப்டருக்கும் யூஸ் பண்ணுவாங்க. இது மிக அற்புதமான மூலிகை தான் இது. இந்த குப்பை மேனியை வந்து நம்ம இதுக்கு தான் அப்படின்னு சொல்லிட்டு இல்லை, வசியத்தில் நிறைய பயன்படும். இலைகளை பார்த்தீங்கன்னா நம்ம அதை வந்து மேல் பூச்சி, உடலுக்கு மேல் பூச்சிக்காகவும் உள்ளுக்கும் சாப்பிடும் பொழுது உடல்நிலை சரியாகும். அதே சமயத்தில் மாந்திரீகம் மந்திர தந்திர எந்திர சாஸ்திரத்தில் இதை வந்து தங்கத்தாயத்தில் போட்டோம்னா நூறு சதவீதம் வேலை செய்யுன்றாங்க. பித்தளை தாயத்தில் தொண்ணூறு சதவீதம், காப்பர் தாயத்தில் தொண்ணூறு சதவீதம் வேலை செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஏன்னா அந்த வான் சக்தியை ஈர்க்குது. அந்த வேருக்கு வந்து வான் சக்தி, பஞ்சபூதத்தில் இருக்கக்கூடிய வான் சக்தி, ரகசிய சக்தி, அதை எடுக்கிறதுனால தான் அது வேலை செய்யுது அப்படின்னு சொல்லப்படுது. மாதிரி ரகசியங்கள், சித்த ரகசியங்கள் உலகத்தில் கோடான கோடி ரகசியங்கள் இருக்குது. இப்படிப்பட்ட இந்த அதிசயமான ரகசிய மூலிகை, நீங்கள் இந்த மூலிகையில் வந்து பணவசியம், மகாலட்சுமியினுடைய தன்மை இருக்கிறதுனால பணவசியம் செய்யணும் அப்படின்னு சொன்னால் பணவசியத்துக்குரிய மந்திரம் மகாலட்சுமியினுடைய உங்களுக்கு தெரிஞ்ச மந்திரத்தை சொல்லலாம். இருக்கிறதுலே ஆகர்ஷணம் அதிகமாக இருக்கக்கூடிய மந்திரம் ஓம் ரீங் மகாலட்சுமி வசி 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 கும்பட் சுவாகா அப்படின்றது தான் இருக்கிறதுல பெரிய மந்திரம். அதாவது மகாலட்சுமியினுடைய பணக்கோட்பாட்டில் பண ஈர்ப்புக்கு உரிய குபேர மந்திரமும் இருக்குது. ஓம் யக்ஷாய குபேராய வைஸ்வரனாய தனதானிய மதாய தனதானிய சம்ருதமே தேகி தேகி தாபய சுவாகா அப்படின்னு ஒரு மந்திரம் இருக்குது. அது வந்து குபேர மந்திரம். அதையும் சேர்த்தி தான் இது கூட படிக்கணும். இந்த மகாலட்சுமிக்குரிய மந்திரம் வந்து இன்னொரு தடவை சொல்கிறோம். ஓம் மகாலட்சுமி, ஓம் ரீங் மகாலட்சுமி வசி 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 கும்பட் சுவாகா அப்படின்னு பேர். வசி வசினா வசியம் ஆகிறது, கும்பட்னா சீக்கிரம் வசியம் ஆகணும் அப்படின்னு அர்த்தம். ரீங் அப்படின்னு சொன்னால் அந்த அதுதான் வந்து இந்த பீஜ மந்திரம் அப்படின்னு பேர். அதாவது பஞ்சபூதத்துடைய பீஜ மந்திரம். இந்த மந்திரங்கள் மிக அற்புதமாக வேலை செய்யக்கூடிய மந்திரங்களை தான் நம்ம அறிவியலையும் ஆன்மீகம் ஒருங்கா வச்சு தான் நம்ம வந்து சோதனை செஞ்சு அந்த சோதனைகளுடைய முடிவை வச்சு தான் சொல்கிறோம். எதையும் வந்து சும்மா கண்மூடித்தனமாக எதையும் சொல்கிறதில்ல. அதுக்காக தான் இந்த வீடியோவே நாம் எடுத்தது. எனவே இப்படிப்பட்ட மகா சக்தி வாய்ந்த இந்த குப்பைமேனி செடியையோ வேரையோ நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையை பயன்படுத்தி அந்த குப்பைமேனியுடைய முழு பலனையும் பெற வேண்டும். நம்ம இயற்கையில் பார்த்தோம்னா ஒரு சின்ன செடி குப்பைமேனி தான் அது. பூனை வணங்கி அப்படின்னு அழைக்கப்படுறது அற்புதமான மூலிகை. பூனை அதற்கு வணங்குவது போல நடப்பது ஒரு சாதாரண சம்பவம் அல்ல. அந்த செடியில் உள்ளிருக்கும் இயற்கை வாசனையும் ஆற்றலும் பூனையினுடைய மனதையும் உடலையும் ஈர்த்து வணங்குவது போல மாற்றுகிறது. இதை நீங்களே உங்களுடைய சோதித்து பாருங்கள்.